வண்டி
எவ்வளோதான் துன்பம் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் எதிர்பாரா துன்பம் வந்து என்னை சேர்ந்தா கூட என்னை கைவிடாமல் கரை சேர்க்கும் என் தெய்வமே. உடன் பிறந்த அண்ணன் தம்பி இல்லைன்ற கவலையை தீர்த்து குறைய தீர்த்து எனக்கு துணையாக இருக்கும் என் அண்ணனே முருகா, எவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து என் கணவனை மீட்டு உன் தங்கையின் மாங்கல்யத்தை காப்பாற்றியிருக்க. அண்ணா, நான் எவ்வளவு பெரிய பாக்கியம் செஞ்சேனோ உனக்கு தங்கையாய் இருக்க. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் போதாது அண்ணா, நன்றி கடன் தீர்க்க. எனக்கு உடன் பிறந்த சகோதரனாய் இருந்து என்னுடனே வழிநடத்தும் என் தெய்வமே முருகா, உனக்கு கோடான கோடி நன்றிகள் அண்ணா.
கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெளியல. மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு.